தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் நலச்சங்கம் மாபெரும் காத்திருப்பு போராட்டம். தலைமை சி. ராமகிருஷ்ணன், மாநில தலைவர்.
எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க சேர். இப்போ நம்ம அந்த போராட்டம் சம்பந்தமாக தலைமைச் செயலகத்துக்கு சென்று அதுக்கான விளக்கங்களை நம்ம மாநில
உறுப்பினர் தோழர்களே, தோழியர்களே, அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கின்ற தோழர்களே, நம்முடைய போராட்டத்தை வாழ்த்தி பேச வந்திருக்கின்ற காலையிலிருந்து இந்த நேரம் வரை நம்மளோடு தோளோடு தோள் நின்று எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் பி. காசி விஸ்வநாதன் அவர்களே, நமக்கு கோரிக்கையை ஆதரித்து வாழ்த்தி பேசிவிட்டு சென்றிருக்கின்ற தமிழ்நாடு பொதுப்பணித்துறை நலன் சங்கம் பொறுப்பாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தின் இந்த காத்திருப்பு போராட்டம் எப்படி நடைபெற்றது என்பதை ஏற்கனவே காலையிலிருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிட்டு இப்போ தலைமை செயலகம் சென்று யார் யாரை பார்த்தோம், என்ன சொன்னார்கள் என்பதை உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். தோழர்களே, இப்போ நம்மளுடைய தினக்கூலி பணியாளர்களுடைய கோப்பு அரசு மட்டத்திற்கு செல்லாமல் இருந்தது. சென்ற கோப்பையை கூட 2019 திரும்ப பெற்று அது 3407 பேர் பட்டியலில் சேர்த்து கன்சாலிடேட் பேல அனௌன்ஸ் பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதில் கான்ட்ராக்ட் பேசஸ், ரோலு எல்லாமே இதில் கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாம 10 ஆண்டு பணி முடித்தவர்கள் வெளியில் இருக்காங்க, அவங்க அந்த பட்டியலில் சேரல. அதற்காக எடுத்த நம்ம நடவடிக்கை அரசு மட்டத்தில் நம்மளுடைய கோப்பை நம்ம சங்கத்தின் சார்பாக எடுக்கப்பட்ட பிரச்சனை, நடத்தின போராட்டங்கள், கடைசியாக 2024 அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி நடத்தின தொடர் உண்ணாவிரதத்தின் பயனாக அரசாங்கம், பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை நம்மளை அழைத்து பேசி அந்த கோப்புக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்தார்கள். அன்றையிலிருந்து அந்த உயிரோட்டமான கோப்பை எப்படி நகர்த்தி செல்வது என்பதற்காக நம்ம சங்கத் சார்பில் ஒவ்வொரு அரசு செயலாளர்களையும் பார்த்தோம், அமைச்சர்கள் பார்த்தோம். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்ததுனால இது தீவிரமாக செயல்பட்டு பட்ஜெட் கூட்டத்தில் இடம்பெறுமா, அறிவிப்பாங்களா, பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கையில், நீர்வளத்துறை மானிய கோரிக்கையில் அறிவிப்பாங்களா என்று நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக பல முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியும் கிட்டத்தட்ட அங்கே கொண்டு போய் விட்டுருக்கிறோம். ஆனால் 2 பட்ஜெட் கூட்டத்திலையும் இடம்பெறல. அது எதனால, ஏன்ற காரணத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு பக்கம். அது பிறகு வேற வழி இல்லாம இனிமேல நம்ம பட்ஜெட் கூட்டத்தில் வரல, இந்த பட்ஜெட் கூட்டம் முடிவதற்குள் இந்த வாரம் கடைசி, இன்னும் 10 நாள் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, 21லேருந்து கவர்மெண்ட்லாம் சொல்றாங்க இன்னும் 10 நாள் இருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமையோட முடியுமான்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் இந்த காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்தோம். இந்த காத்திருப்பு போராட்டத்தினுடைய கோரிக்கை, இப்போ அமைச்சர்களை விடுங்க, இலாக்கா அமைச்சர்களை விடுங்க, முதலமைச்சர் கவனத்திற்கு போகணும். இப்போ முதலமைச்சர் கவனத்துக்கு போன பிறகு அவருக்குள்ள அதிகாரத்தில் அதை அறிவிப்பாரா, அறிவிப்பை எதிர்பார்த்து இந்த காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் நம்மளுடைய ஹிஸ்டரி, டோட்டல் ஹிஸ்டரி. ஆனா அன்னைக்கு இந்த காத்திருப்பு போராட்டம் நடந்த போது இந்த காத்திருப்பு போராட்டம் எங்க நடத்துறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சங்கத்து மூலியமா எடுத்த முடிவை எல்லா அரசு அதிகாரிகளும் கொடுத்தோம். எங்க கலைஞர் சமாதியில காத்திருப்பு போராட்டம் நடத்துவது, சாயந்தரமானாக்கா அவரு சமாதியில மனு வைப்பது. அது சிலர் கூட கிண்டல் பண்ணாங்க, மனு வச்சிங்களா காத்துல அடிச்சு போயிடுன்னு கூட சொன்னாங்க. ஆனா அது அல்ல, கலைஞர் சமாதியில. ஏன்னா உயிரோட இருக்கிறவங்க கிட்டெல்லாம் மோதிக்கிட்டு இருக்கோம், முட்டிக்கிட்டு இருக்கோம், மனு கொடுத்துருக்குறோம், எல்லாமே செய்துட்டு இருக்கோம். ஆனா இதுவரையிலும் அதுக்கான ஒரு சரியான ஒரு ரிசல்ட் வரலன்றதுனால இந்த முடிவு எடுத்தோம். முடிவு எடுத்து கடிதம் கொடுத்த உடனே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசு செயலாளர்களா பேசுறாங்க, துறை அதிகாரிகளா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? அந்த இடத்துல போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அந்த இடத்துல நடத்துறேன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்ததுனால தான் எல்லாம் பேசுறாங்க. தீர்க்கணுன்ற எண்ணத்தோட இருந்தாங்களா நம்ம போராட்டம் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு காலத்து வரையிலும் நடத்தல, வேற வழி இல்லாம ஜீவோ வரணும்னு சொன்னா பட்ஜெட் கூட்டத்தும் போது நடத்திருக்கிறோம். ஜீவோ வந்துடும், ஆட்டோமேட்டிக் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. அதனாலதான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அந்த போராட்டத்து மூலியமா நம்ம காவல்துறை வந்து நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. ரெண்டு செக்ரட்டரி பார்த்தோம். இப்பதான் விஷயத்துக்கு வரோம் நாங்க. ரெண்டு செக்ரட்டரி பார்த்தோம். பொதுப்பணித்துறை செயலாளர் பார்த்தோம், நீர்வளத்துறை செயலாளர் பார்த்தோம். இந்த சொன்ன பாருங்க, இந்த ஃபைல் இது மாதிரி இங்க இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கலைஞர் சமாதி முன்னால நடத்த போற போராட்டத்தினுடைய கடிதத்தை அவங்க பார்த்த பிறகு குதிரை வேகத்துல செயல்பட்டா இருக்காங்க. முதல்ல செயல்படல, அப்புறம் ஆமை வேகத்துல செயல்பட்டாங்க, இப்ப குதிரை வேகத்துல செயல்பட்டு இருக்காங்க. ஃபைல ஒரு ஷேப்பு கொண்டு வந்துட்டாங்க. இது நான் சொல்லல, ரெண்டு செக்ரட்டரி சொன்னாங்க. இப்போ ரெண்டு செக்ரட்டரியும், ஏன்னா இதுல நிறைய குளறுபடி ஓப்பனா சொன்னாங்க. அதிகாரிங்க வந்து நிறைய தவறு பண்ணிருக்காங்க, நீங்களும் தூங்கிட்டீங்க, நீங்களும் அது ரொம்ப எச்சரிக்கை இல்லை. அரசு செயலர் நம்மளை பார்த்து கூட சொன்னாரு, நம்மளை பார்த்துன்னு சொன்னாரு, நீங்க தூங்கிட்டீங்க, ஆனா தவறுலாம் நிறைய நடந்திருக்கு. ஆனா நிறைய விஷயங்களை நாங்க கேதர் பண்ணிட்டோம், ஃபைல் ஒரு ஷேப்பு கொண்டு வந்துட்டோம், ரொம்ப வேக வேகமா செயல்பட்டு இருக்குது. கொஞ்சம் நீங்க உங்களுக்கு டைம் கொடுக்கலையே. நீங்க வந்தாங்க, உங்க தலைவர் வந்தாரு, உடனே லெட்டர் கொடுத்தாரு, பேசக்கூட இல்லை, லெட்டர் கொடுத்தாரு, போயிட்டாரு. இன்னைக்கு போராட்டத்து மூலியமா வந்து சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னார். அவங்க தோழர்களே, இந்த போராட்டத்தினுடைய விளைவாக, இந்த போராட்டம் இல்லை, போராட்டம் எங்க நடத்த போறேன்னு கொடுத்த கடிதத்தின் விளைவாக ஆனால் அங்கே நடத்த முடியாதுன்றத நம்ம காவல்துறை அருமையான விளக்கங்களாக கொடுத்த பிறகு இந்த இடத்த நம்ம மாற்றிருக்கிறோம். இந்த இடத்துல மாற்றிட்டு நம்மளுடைய போராட்ட குழுவின் சார்பாக நம்ம போயிட்டு ரெண்டு செக்ரட்டரி பார்த்தோம். ரெண்டு செக்ரட்டரியுமே ஏற்கனவே பொதுப்பணித்துறை செயலாளர், இன்னைக்கு நீர்வளத்துறை செயலாளராக இருக்கார் இந்த சர்மா சார் அவர்கள். அவர் உட்காரவே இல்லை, எழுந்து நின்று நம்மகிட்ட பேசினாரு, இல்லை கடிதத்தை வாங்கிட்டாரு. இது எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போயிட்டோம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அது எப்படின்றதில் தான் இருக்கிறோம். நீங்கள் ஒரு முறை அமைச்சரை பார்த்துருங்க, இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை. ரைட்டு, அவர் முடிஞ்சு போச்சு, கடிதம் கொடுத்துட்டோம். அவர் நல்லது, நீங்கள் வந்து ஒரு முறை அமைச்சரை பார்த்துருங்க அப்படின்னா அந்த ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது நம்மளுடைய ஃபைலு. அடுத்து பொதுப்பணித்துறை செயலாளர் பார்த்தோம். பொதுப்பணி செயலாளர் தான் இதெல்லாம் சொன்னார். இந்த கடிதம் கொடுக்கும்போது அவரால் எதுவுமே பேச முடியல. ஏன்னா அவருங்க கலைஞர் சமாதி முன்னாடி மறியல் இது காத்திருப்பு போராட்டம் நடத்துறன்றாங்க, நம்மகிட்ட லெட்டர் கொடுக்குறாங்களே, இப்போ நம்ம அனுமதி கொடுத்த மாதிரி போயிடுமோன்ற மாதிரி பயந்துட்டார் அவர் உள்ளபடியே. ஆனால் அதனுடைய எஃபெக்ட் இவரை விட அவர் கூடுதலாக வேலை செஞ்சிருக்காரு. ஃபைலு நாள் கணக்கில் தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் வேகப்படாதீங்க, அடுத்தடுத்து போராட்டன்ற பேராலேயே எங்களை சந்திக்காதீங்க. நாள் கணக்கில் இருக்குது, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல செய்தி கிடைக்கும், நாங்கள் அறிவிப்போம். எல்லாம் யாருக்கிட்ட போகணுமோ அது அங்கே கொண்டு போயிட்டு வந்தாங்க. அதனால் அவர் தான் சொன்னார், அதிகாரிகளும் தப்பு பண்ணிக்கிறாங்க, அது நாங்கள் ரெக்டிஃபை பண்ணணும். நம்மளுடைய தொழிலாளிகளும் அது எச்சரிக்கையாக இருந்து நாம் இந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம், இந்த இதை வந்து நமக்கு இது கிடைச்சிருக்கு, நம்ம கிடைக்கலையே, இடம் பெறலையே, இதுக்கு யார் எந்த அதிகாரி காரணம் அப்படின்னு நீங்களும் பார்த்துருக்கணும், பார்க்கல. அதனால் இதெல்லாம் நான் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்து முடிச்சிருக்கிறோம். ரெண்டு செக்ரட்டரி சேர்ந்து அதை அவரே சொல்கிறார். ஒன்று. இன்னொரு விளக்கம் என்ன நம்ம கொடுத்துருக்கோம்னாக்கா, அது அவரும் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சொன்னாங்க, தமிழ்நாடு முழுவதும் இது நீங்கள் உங்களுக்கு போட்டால் அப்பாயின்ட் போட்டால் எத்தனை பேருக்கு கிடைக்கும், இது எல்லாருமே கேட்பாங்களா அப்படின்னாரு. ஏன்னா இவங்க பண்ண தப்பு, யார் இந்த இன்ஜினியர்ஸுங்க பண்ண தவறால தமிழ்நாடு முழுவதுன்ற பேர் இன்னைக்கு வந்திருக்குது. ஸ்வீப்பர் கம் ஸ்கேவஞ்சர், பெருக்குபவர் கூட்டுபவர் சுத்தம் செய்பவர், இதான் அது. இது எங்கே போடுறாங்க? ஊராட்சியில் போடுறாங்க, உள்ளாட்சியில் போடுறாங்க, நகராட்சியில் போடுறாங்க, பேரூராட்சியில் போடுறாங்க, மாநகராட்சியில் போடுறாங்க. ஏன்னா அது அவங்க சுத்தம் பண்ணணும், அது அந்த அந்த கேட்டகரியில் தான் அவங்க போகிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் வேற, அவங்களுக்கு மற்ற ஏதாவது வேணும். நாம் வந்து அப்படி இல்லை, நமக்கு போட்ட ஜீவோ தப்பு, அது முதல்ல சொல்லிட்டோம். அதனால் நீங்கள் போட்ட ஜீவோ தப்பாக ஜீவோ போட்டுட்டு நீங்கள் தமிழ்நாடு முழுவதுன்றது எப்படி பேசுகிறீங்க? இதை வந்து மீட்டிங்லையும் பேசியிருக்காங்க. ஆமாம், பொதுப்பணித்துறைன்றது வேற, நீர்வளத்துறைன்றது வேற, இந்த ரெண்டு துறைக்கும் இருக்கிற ஸ்வீப்பர் ஸ்கேவஞ்சர் போட்டது தப்பு, ஆனால் இது வேற. நாங்கள் எல்லாத்துக்கும் ப்ரொப்போசல் ரெடி பண்ணி என்னென்ன செய்யணுமோ அது செஞ்சிட்டோம். நாள் கணக்கு தான், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.